அது எம்ஜிஆர் சாரை பத்தி இவர் சாதாரண மனிதர் இல்ல இவர் ஒரு மா மனிதர் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்துல இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார் கடைசி வரைக்கும் அவர் வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை பார்த்துட்டாங்க பாத்துக்கிட்டாங்க எதாவது தெரியும் ராமபுரம் தோட்டம் அஞ்சு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு இருநூறு பேர் முந்நூறு பேர் சர்வ சாதாரணமா சாப்பிடுவாங்க அப்படியே சும்மா ஏதோ சாம்பார் சாதம் சாதம் போய்ட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனா அவர் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கல இருந்து பலமால இருந்து எல்லாமே அது அஞ்சாவது சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு உலகத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து அவர் இருந்தவர் இப்போ வந்து ஏடிஎம்கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த லாய்ஸரோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச படும் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது பிரதான பண்ணுவோம் அது வந்து கன்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அவர் வந்து அது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவருக்கு பெரிய ஒரு குணம் படித்தவர் அது எப்பவுமே வந்து பொதுவேறு ஜாஸ்தி ஜாஸ்தியோடு வந்ததே கிடையாது

நல்லாயிருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கொடுப்பாரு பார்ப்பாருன்னு சொன்னாங்க ச சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சிரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகர் சங்கத்தில் ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையார் கூட வந்தாங்க அப்பதான் அவர் அந்த பார்த்தது படம் பார்த்து ரெண்டு சந்தோஷமா பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மாவுக்கு வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆகிருக்கும் போது வெள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நான் வந்து வந்து இருந்து அது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த அவருக்கு வந்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு ஒரு வீடு மந்திரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீடுல அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்ப நான் வந்து ஷூட்டிங் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் விலகி இருந்த நேரம் அது ஜானகி அம்மா அவர்கள் வந்து அப்போ பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஸோ என் ஷூல் எந்த தெரிஞ்ச பிறகு இங்கே ஃப்ரீயா இருந்தால் அவரை கூப்பிட்டு மீட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவுடனே நான் வந்து போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தாங்க அவசியமாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்தாரு பார்த்து காஃபி சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு இல்லை சார் இங்கே தான் நான் சார் பஸ் ஓடிச்சிட்டிங்க அங்கேருந்து நல்லா சாப்பிட்டா உங்கள் கையாலேயே வந்து ராகு போட்டு கொடுத்தாரு நிறைய விஷயம் வந்து நான் பேசிட்டு ரொம்ப அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராகவன் படம் பார்த்த பிறகு அவரு எம்ஜி சரியா ஒரு பிரதமர் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ஜி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல சிகரெட் சாப்பிட்டு அதெல்லாம் பண்றாங்க இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த படக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைட்டில் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அது வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது வித்திய வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து ஒரு அரசியல் விபத்து அது பொலிட்டிக்கல் ஆக்சிடெண்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு எல்லாம் இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியா வந்து அது பேருடைய வற்புறுத்தல வற்புறுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஒரு செய்யமானாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தரிஷ்டி வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியில் வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கே ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த வேலை அது அது மழைக்கு வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த பரிசோத சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத சரி வந்து நான் வந்து படையில இருந்து அரசியல் தான் போறேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனைகளை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளோதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம மதிப்பான எல்லா பேர்ல எழுந்து வந்து போற வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா எப்படின்னு தெரியாது ஸோ ராமகிருஷ்ணகம் சொல்றது அப்படி சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து போது அந்த முடிவை வந்து போது அந்த முடிவை வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மற்றவங்களுக்கு சந்தோஷ திருப்தியா இந்த யோசனை பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கு சந்தோஷமா அந்த திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானி கம்மாவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த படமா இந்த அரசியல் எனக்கு செயல்பட்டு வராது அதுக்கு நீங்க தான் கரெக்ட் நீங்கள் அந்த திறமை இருக்கு அந்த தைரியம் இருக்கு அந்த பக்குவம் இருக்கு அந்த ஒரு அந்த அதை வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அதை வந்து இன்னும் பிரசாகத்துக்கு உண்மையாக தான் முடியும்